வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப அருமையா இருக்கு உங்களுடைய நல்ல தகவல்கள் எல்லாம், ஆன்மீக தகவல்கள் சூப்பரா கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில இன்றைய கேள்வி, இப்ப பொதுவா சந்தி வேலை, சந்தியால வேலை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, ஈவினிங் டைம், அந்த மாதிரி மாலை பொழுதுல செய்யக்கூடிய பூஜைக்கு வந்து வலிமை ஜாஸ்தின்னு சொல்றாங்களே, என்ன மாதிரி பூஜை செய்யலாம்?
ம் ம் அதாவது கோயில் வழிபாட்டு முறைகளில் பார்த்துட்டோம்னா மொத்தம் 6 கால பூஜை 9 கால பூஜைன்னு ரெண்டாக நம்ம பிரிக்கிறோம். இந்த 6 கால பூஜை 9 கால பூஜையில் பிரதான பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய பூஜைகளில் சூரிய உதயத்தில் ஒரு பூஜையும், சூரிய அஸ்தமனமாகி சந்திரன் வரும்போது ஒரு பூஜையை நம்ம பண்ணுறது உண்டு. இங்கே எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே யுஜ்ஜுன்னு சொல்லுவாள், அது யோகா நேரம்னு பேர். நீங்கள் அதுதான் நீங்கள் பிரதோஷ வழிபாட்டில் தீபாராதனை காண்பிக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். பிரதோஷத்திலேயே பக்ஷ பிரதோஷம்னு நம்ம கொண்டாடின்னு இருக்கோம். நித்திய பிரதோஷம் இருக்குது, நித்தியமே பிரதோஷ நேரம் இருக்குது. அந்த மாதிரி இந்த நேரம் வந்து ரொம்ப உகந்த நேரமாக நம்ம எப்பவுமே பூஜைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்போம். அதில் ரொம்ப நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு வந்து ஒரு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு நல்ல நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த நல்ல நேரம்ங்கிறது நித்திய பூஜைக்கு முக்கியத்துவமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நித்திய பூஜைக்கும் இது உகந்ததாக கூட இருக்கும். நித்திய பூஜையில் இந்த காலையில் நீங்கள் சுவாமியெல்லாம் அபிஷேகம் பண்ணி விஸ்வரூப தரிசனம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த சுவாமி வந்து தயாராகி நிற்கிற பூஜை காலையில் காலசந்தி பூஜைன்னு சொல்லுவாள். காலையில் அந்த சூரிய உதய பூஜை அப்போ திருப்பி மத்தியானம் பார்த்துட்டேன்னா இந்த உச்சிக்கால பூஜைன்னு சொல்லுவா. அதுக்கப்புறம் கோயிலில் நடை அடைச்சிருவாங்க. திருப்பி சாயந்தர பூஜை. இந்த சாயந்தர பூஜை தான் சந்தி கால பூஜைன்னு பேர். சரி, இப்போ இந்த சந்தி கால பூஜைக்கு எந்த தெய்வத்துக்கு அது ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படிங்க பார்க்க போகிறோம். அப்போ நித்திய பிரதோஷ வழிபாடு சிவபெருமானுக்கு சிறப்பாக இருந்துருக்கு. அடுத்தது பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் இந்த சந்தி கால சந்திரனுக்கு அதிபதி திருப்பதி பெருமாள், பெருமாளுக்கு பூஜை பண்ணுறதும் நன்னா இருக்குது, ரெண்டாவதும் சொல்லிட்டேன். மூணாவது பெருமாளுக்கு பூஜை பண்ணுற நேரம் அங்கே யார் இருப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி இருப்பா. அப்போ லக்ஷ்மியை ஆராதிக்கக்கூடிய சமயம்னு, அதான் சந்தி நேரத்தில் வாசப்படியில் உட்காரப்படாது, சந்தி நேரத்தில் வெளியில் போகக்கூடாது, சந்தி நேரத்தில் நம்ம வந்து அபசகுணமாக அப விஷயங்களை பேசப்படாது அப்படின்னு பெரியவங்க சொல்கிறது உண்டு. அப்போ அந்த சந்தி காலத்தில் யார் வீட்டுக்கு வருவா அப்படின்னு கேட்டால் மகாலட்சுமி வீட்டுக்கு வருவா. அப்போது அந்த வரலட்சுமியாக இருக்கக்கூடிய அந்த தேவியை நாம் சந்தி காலத்தில் நம்ம அழைக்கிறோம். நான் ஒருவேளை நம்ம சந்தி காலத்தில் அழைக்கிறோம், அழைச்சதுக்கப்புறம் வீட்டில் வந்து பூஜை பண்ணுறோம். பூஜையில் முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளியறை பூஜை, அந்த இடத்துலையே பள்ளியறை பூஜையை நம்ம டெய்லி விளக்கணைச்சு சுவாமியை வேண்டும். அப்போ எங்கள் வீட்டில் வந்து இருந்து ஆராதனை பண்ணி அனுகிரகம் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அப்போ நித்தியமாக நமக்கு தெய்வம் வரக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வம் பிரசித்தி பண்ணக்கூடிய தெய்வம், பிரசன்னம் பண்ணக்கூடிய, எல்லா இடத்துலையும் தெய்வம் இருக்கா, பிரசன்னம் பண்ணக்கூடிய தெய்வம் எப்போ அப்படின்னு கேட்டேன்னா இந்த சந்தி காலத்தில். அதனால தான் சந்தி காலத்தில் சுமங்கலி வந்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணணும், நல்ல விஷயத்தை பேசணும், அழுகப்படாது, சிரிச்சுன்னு இருக்கணும், கோவப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இதை கடைபிடிக்கிறது ரொம்பவுமே மகத்துவம். நிறைய வீடுகளில் கடைபிடிப்பாக. காலையில் கந்த சஷ்டி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம், சாயந்தரம் அதே போன்று கந்த சஷ்டி, இது போன்ற நாமங்களை போட்டு சுவாமியை வழிபடக்கூடிய முறைகள் ரொம்ப ஸ்ரத்தையாக நிறையா வீடுகளில் நடக்கிறத நம்ம பார்க்குறோம்.
இப்போ பெண்கள் வந்து மதிய வேளையில தூங்கிடுற பழக்கம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தூங்கிட்டாங்க அப்படின்னா மாலை வேளையில இந்த பூஜை செய்யலாமா?
தாராளமாக செய்யலாம், தாராளமாக செய்யலாம். அதாவது மாலை வேளைகளில் கை கால் முகம் கழுகி அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக விளக்கேற்றுறது ரொம்பவுமே சுபம்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாலை நேரத்துல தான் அனைத்து ஜீவராசிகளும் அவங்கவுங்க வீட்டுக்கு போவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி டைம்ல நம்ம இந்த பூஜை செய்யும் பொழுது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க, அது உண்மைதானா?
இப்போ உதாரணம் ஒரு கதை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு முறை மகாலட்சுமி வந்து பூலோகத்துக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறா. எந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு வீட்டில் மகாலட்சுமியை சதா காலம் ஆராதனை பண்ணக்கூடிய ஒரு வீடாக இருக்குது. சந்தி காலம் விளக்கேற்றுறா, சந்தி வேலையில் அம்பாள் அப்படியே பார்க்குறா. அவளுடைய நேரம் சந்தி வேலைக்குள்ளே வீட்டுக்குள்ளே போகணும், அந்த இடத்துல போகணும், அவள் வீட்டுக்குள்ளே போகணும். அது எந்த வேலைன்னு பார்க்குறா. ஒரு வீட்டில் ரொம்ப ஆராதனை பண்ணி விளக்கேற்றி, வாசலில் விளக்கேற்றி பூஜை பண்ணி ரொம்ப அற்புதமாக வழிபாடு பண்ணுறான். அடுத்தது பார்த்துட்டுனா இன்னொரு வீட்டில் ஒரே சண்டை, ஒரே பிரச்சனை. இப்போ மகாலட்சுமி என்ன பண்ணுறான்னா யார் ஆராதிக்கிறாளோ அந்த வீட்டுக்கு போகிறான். இப்போ நம்ம இருக்கிற இடம், இந்த இடத்துல உங்களுக்கு இந்த பக்ஷி சவுண்டு நீங்கள் கேட்குப்பேன், நீங்கள் பார்த்தலன்னா தெரியும். இந்த பக்ஷி சவுண்டு காலை வேலைகளில் வந்தெல்லாம் இதே சவுண்டு உங்களுக்கு இருக்கும். எல்லா பட்சிகளும் சப்தம் போட்டதை நீங்கள் பார்ப்பேன், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஒரு பெரிய கிரவுண்டு. அந்த கிரவுண்டில் சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போவா, பட்சிகள்லாம் அழகாக சத்தம் போடும். எல்லா கிளிகளும் சத்தம் போட்டதை நீங்கள் பார்க்கலாம் காலை வேலைகளில். திருப்பி மத்தியானம் இந்த மாதிரி சப்தமே இருக்காது, சாயந்தரம் அந்த மாதிரி இருக்கும்.
அப்போது இயற்கை கூட தொடர்பு வைத்திருக்கக்கூடிய இந்த ஜீவராசிகள் எந்த நேரத்தில் அது தன்னுடைய சக்தத்தை உயர்த்துறது, தான் இருக்கிறதை பிரதிபலிக்கிறது, அதை அனுபவிக்கிறது, அது ஒன்றோட ஒன்றாக சந்தோஷமாக ஆராதிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அப்போ காலை வேலையும் மாலை வேலையும் இந்த இரண்டு நேரங்கள் சொல்லலாம். உதாரணமாக இப்போ நீங்கள் கேட்டுன்னு இருக்கக்கூடிய இந்த பட்சிகளுடைய சவுண்டோடு சேர்ந்து நான் இதை வந்து சொல்கிறேன்.
ரொம்ப அருமை சார். அதே மாதிரி இப்ப பொதுவாக ஒரு வேண்டுதல் இந்த மாதிரி நம்ம பூஜை புனஸ்காரம் பண்ணி ரொம்ப நேமனிஷ்டியா ஒரு வேண்டுதல் வைக்கும் பொழுது எவ்வளவு காலகட்டங்கள் சார் எடுக்கும்? குறிப்பா இத்தனை நாட்கள் இல்லை இத்தனை மாதங்களுக்குள்ள இந்த வேண்டுதல் நிறைவேறிடும் அப்படி ஏதாவது இருக்கா?
நான் எப்போவுமே ஒரு வார்த்தை சொல்லுவேன், இந்த வேண்டுதல் பண்ணணுங்கிற எண்ணத்துலேயே நீங்கள் வெற்றி தான். பர்சன்டேஜ் ஆஃப் சக்ஸஸ்ங்கிறது தான் இங்கே மேட்ரு. பர்சன்டேஜ் ஆஃப் சக்ஸஸ்னால் என்ன? சில பேர் பாசிட்டிவிட்டியை உணர முடியும், சில பேர் ரொம்ப நெகட்டிவ் பிளானட்ஸ் ஒர்க் பண்ணால் it take some time, அது ரொம்ப டைம் எடுக்கும் உங்களுக்கு அதை உணர்றதுக்கு. நான் இப்போ கோயிலுக்கு போன உடனே, இப்போ ஆதிசங்கர பகவத் பாதாளுக்கு பார்த்தோம்னா தீராத நோய் இருந்து திருச்செந்தூர் போய் பன்னீரலை சாப்பிட்டு 3 செகண்டில் மாற்றம் கிடச்சிருக்கு. 3 செகண்டில் மாற்றம். அப்போது உடனே அது வந்து உணரணும். சில பேருக்கு உணர மாட்டான். அதுதான் இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. Depends their mind, their thoughts, அவங்களுடைய மனோபாவம், அவங்களுடைய ஜாதகம், அவங்களுடைய கிரக நிலையை பொறுத்து இருக்கு.
பொதுவாகவே இப்ப இந்த சந்தி வேலையில தான் சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் பூலோகத்திற்கு பொதுமக்களுக்கு படியளக்கிறதுக்காக வருவாங்க. ஸோ அந்த டைம்ல நம்ம அம்பாள் உபாசனை செய்யறது வந்து ரொம்ப விசேஷம்னு சொல்றாங்களே, அது உண்மைதானா?
சத்தியமான உண்மை, சத்தியமான உண்மை. அதனால தான் அந்த சந்தி வேலையில் நந்தி வேண்டணும் அப்படின்னு சொல்லுவாள். சந்தியில் நந்தி வேண்டுறது ரொம்ப விசேஷம்னு பேர் உண்டு. நந்தியை ஆராதனை பண்ணுறதுக்கு ரொம்ப உகந்தது, ரொம்ப உகந்தமான நேரம். அதனால தான் பிரதோஷம், நித்திய பிரதோஷத்துலேயே அது வந்து நம்ம சொல்கிறோம். நித்திய பிரதோஷ வேலையில் இந்த பிரதோஷம் முடிகிற காலம் சந்தி காலமாக இருக்குதுன்னு நம்ம சொல்கிறது உண்டு. அது உண்மையான வார்த்தை. பார்வதி பரமேஸ்வரர் அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் இந்த நேரம்தான்.
ரொம்ப அருமையான தகவல் சொல்லியிருக்கீங்க. சந்தி வேலையில ஏன் பூஜை பண்ணணும், செய்யறதால என்ன பலன், விளக்கேற்றுவதன் தாத்பரியம் என்ன, ரொம்ப ஒரு அருமையான தகவலா இருந்தது சார். நன்றி.
நன்றி. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.